திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் முப்பத்தி ஆறாவது திருப்பதிகம். தலம் திருக்காளத்தி, பண் கொல்லி. திருச்சிற்றம்பலம். சந்தமாரகிலொடு சாதி தேக்கம் மரம் உந்துமா முகலியின் கரையினில் உமையொடும் மந்தமார் பொழில்வளர் மல்குவண் காளத்தி எந்தையார் இணையடி என் மனத்து உள்ளவே. ஆலமாமரவமோடு ஆலமாம் அரவமோடு அமைந்த சீர்ச்சந்தனம் சாலமா பீலியும் சண்பகம் முந்தியே காலமார் முகலி வந்தனைதரு காளத்தி நீலமார் கண்டனை நினையுமா நினைவதே. கோங்கமே குரவமே கொன்றையம் பாதிரி மூங்கில் வந்தனைதரு முகலியின் கரையினில் ஆங்கமர் காளத்தி அடிகளை அடிதொழ வீங்குவெந் துயர்கெடும் வீடு எளிதாகுமே. கரும்பு தேன் கட்டியும் கதலியின் கனிகளும் அரும்பு நீர் முகலியின் கரையினில் அணிமதி ஒருங்குவார் சடையினன் காளத்தி ஒருவனை விரும்புவார் அவர்கள்தாம் விண்ணுலகு ஆழ்வரே. வரைதரும் அகிலொடு மாமுத்தம் முந்தியே திரைதரு முகலியின் கரையினில் தேமலர் விரைதரு சடைமுடி காளத்தி விண்ணவன் நிறைதரு கழலினை நித்தலும் நினைமினே. முத்துமா மணிகளும் முழுமலர் திரள்களும் எத்துமா முகலியின் கரையினில் எழில் பெற கத்திட அரக்கனை கால்விரல் ஊன்றிய அத்தன் அத்தன்தன் காளத்தி அணைவது கருமமே. மன்னுமா வேங்கையும் மருதுகள் வீழ்ந்துந்தி நன்னுமா முகலியின் கரையினில் நன்மைசேர் வண்ணமா மலரவன் மாலவன் காண்கிலா அண்ணலார் காளத்தி ஆங்கணைந்து உய்மினே. வீங்கிய உடலினர் விரிதரு துவருடை பாங்கிலார் சொலைவிடும் பரன் அடி பணியுமின் ஓங்குவண் காளத்தி உள்ளமோடு உணர்தர வாங்கிடும் வினைகளை வானவர்க்கு ஒருவனே அட்டமா சித்திகள் அனைதரு காளத்தி. வட்டவார்ச்சடையனை வயலணி காழியான் சிட்டனான் மறைவல்ல ஞான சம்பந்தன் சொல் இட்டமா பாடுவார்க்கு இல்லையாம் பாவமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் ஞானப்பூங்கோதை தாயாருடன் உரை அருள்மிகு காளத்தியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் தமிழ்ஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.